ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீவனம் எவ்வளோ போடுறோம், எப்படி போடுறோம் அப்படிங்கிறத எடை போடுறோம். எடை போட்டதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டி வந்து வெறும் வயிற்றுல தீவனம் போடுறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத, அது நேற்று வந்து பிடிச்சிட்டு வந்த அன்னைக்கு மறுநாள் எவ்வளோ இருக்குன்னு காமிச்சிருந்தேன்.
தௌசண்ட் ஒரு ஒரு கிலோ இருக்குது நாட்டுக்கு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நாள் கழித்து இன்றைக்கி எடை எவ்வளோ இருக்குது, ஏறி இருக்கா இறங்கியிருக்கா அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அஞ்சு நூறு
அஞ்சு கிலோ கணக்கு பண்ணால் ஆறுக்கு நூறு தானே விடணும்.
அஞ்சு ரூபா கணக்கு பண்ண நூறு கிராம் ஆச்சு.
சையத் அப்படிங்கிற சகோதரர் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து வெறும்
நூறு கிராம்
இப்போ
தீவனம்
நாலு கிலோ
நாலரை கிலோ ஆச்சு.
மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தோம்.
எட்நூறு கிராம் அது.
அது கூட வந்து தவிடு கொடுக்க சொன்னாங்க.
அஞ்சே கால் கிலோ இருக்குது. அஞ்சரை கிலோ
மக்காச்சோளமும் ஒரு ஒரு நேரம் கொடுப்போம். இன்றைக்கி வந்து கிளைமேட் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்காச்சோளம் தவிர்த்துட்டோம் காலையில். அப்புறம் மதியானமாக கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுத்துக்கலாம், ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு
எட்நூறு கிராம் அது. எட்நூறு கிராம் போச்சு எவ்வளோ வச்சுக்கோ.
அஞ்சு நானூறு இருக்குது.
கொடுக்கல. தவிடு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ.
கிராம்.
அந்த புண்ணாக்கு பார்த்திங்கன்னா ஒரு குட்டிக்கு நூறு கிராம் கணக்கில் நாலு கிலோ எடுத்துக்கிட்டோம்.
இப்போ ஏழு கிலோக்கு மேலே போயிடுச்சு.
இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அவல் பதத்துக்கு வந்து கலக்கி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஆட்டுக்குட்டி எடை போட போனோம். தண்ணி ஊற்றாமல் போட்டோம் அப்படின்னா அதுக்கு புறை ஏறக்கு வாய்ப்பு இருக்குதுங்களாம்மா ட்ரையாக இருக்கும்போது. அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா குட்டிங்களுக்கு புறை ஏறது, அந்த ஸ்பீடாக சாப்பிடும்போது நாஞ்சியில் ஏறது, அந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்காது. நான் எந்த நேரத்தில் வீடியோ எடுத்துருக்க ஆரம்பிச்சேன்னு தெரியல. காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்த மழை மத்தியானம் மூணு மணி வரைக்கும் விடவே இல்லை. நல்லா அடமழை, ஐப்பசி கார்த்திகையில் பெய்கிற மாதிரி செம்ம மழை காலையிலேருந்து. ஆட்டுக்குட்டியெல்லாம் பசியில் கிடந்துருச்சு. முதல்லலாம் உள்ளே வந்தோம்னா அப்படியே பயந்துட்டு ஓடும். இப்போ பார்த்திங்கன்னா தீவன தொட்டி சுத்தம் பண்ணையில் பார்த்தா ஆவலாக நின்று பார்த்துட்ருக்குறாங்க எல்லோரும், சாப்பாடு போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. தொட்டியை சுத்தம் பண்ணி விட்டுட்டு குட்டி எடை போட்டுட்டு அதுக்கப்புறம் தீவனம் போட்டுக்கலாம், வெறும் வயிற்றுல எடை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடை போட்டோம்.
அந்த மே அது இல்லை.
அன்னைக்கு போட்ட குட்டிகளை தான் எடை போட்டோம்.
ஆமாம் ஆமாம், அந்த கடைசியாக இருக்கிற மழை இல்லாதங்காட்டி ஆட்டுக்கு எல்லாம் கலர் ஆயிடுச்சுங்க திருப்பி.
ஒரு குட்டி பார்த்திங்கன்னா எட்டு தொள்ளாயிரம் இருந்துச்சு போன தடவை. இன்னொன்று பதிமூன்றரை கிலோ இருந்துச்சு.
அடா
ஏய், உடம்புல ஒண்ணுமே இல்லையே கௌதமி.
எப்படி இருக்குமோ பார்க்கலாம். தங்கம் ஒன்பது. சரி சரி சரி, ஒன்பதே கால் கிலோ இருக்குது.
பார்த்துக்கோ.
ம் அடுத்தது வந்து கொம்பு குட்டி பதினஞ்சே பதினஞ்சரை கிலோ இருக்குது. ஏய் சூப்பரில், பதினஞ்சு பதிமூன்றரை கிலோ இருந்தது, பதினாலரை பதினஞ்சரை ரெண்டு கிலோ ஏறி இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி, ஓடிடு ஓடிடு.
அடுத்து ஒரு இன்னொரு குட்டி கடையாம வச்சுக்கோ.
அது எந்த குட்டி வைக்கிறது?
இந்த க இந்த கரிஞ்சி குட்டி இதை வச்சுக்கலாம், அடையாம வச்சுக்கலாம்.
கரிஞ்சி குட்டி போடலாமா? அணில் குட்டி, அணில் குட்டி சரி போடுங்க.
இல்லை, இது இது கட்டாயம் பெருங்கடை வச்சுக்கலாம்.
இவர் வந்து ஒரு தாடி இருக்கிறவர் கரிஞ்சி குட்டி.
ஓ ஓ பன்னெண்டு பன்னெண்டு கிலோ ஐம்பது கிராம் கம்மியாக இருக்குது. பன்னெண்டு கிலோ கொஞ்சம் கம்மியாச்சு, கம்மியாக இருக்குது.
இல்லை, இது அடையாளம் தெரியும் எனக்கு.
சரி,
அவ்வளோதான்.
பரவாயில்லன்னு தான் தோணுதுல்ல. இருபது நாள் ஆகலையா? பத்தொம்போது நாள் ஆச்சு இன்னைக்கோட இல்லையா?
பரவாயில்ல, வெயிட் ஏறி இருக்குது.
ம், வெயிட் ஏறி இருக்கிறதுங்க சகோதரர்களே.
ரெண்டு குட்டி பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஏற்கனவே போட்ட குட்டி, இன்னொரு குட்டி வந்து மீடியமாக இருக்கிறது. ஆனால் எது போடலாம் அப்படின்னு அடையாளம் வச்சு போடணும், இல்லைன்னா தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு குட்டி வந்து ஆவரேஜாக போட்டு பார்த்துருக்குறோம். அடுத்த முறை பார்க்கும்போது, ஏன்னா அன்றைக்கி வீடியோவில் ஒரு குட்டியை வந்து நான் கரெக்டாக ப எடுக்காமல் விட்டுட்டேன், அதனால் எந்த குட்டின்னு எனக்கு தெரியல.
ஆனால் ஒரே பக்கம் போகுது.
ஆக மொத்தத்தில் அந்த குட்டியாக இருக்கிற சைஸ் குட்டி பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு பக்கமாக ஏறி இருந்துச்சு. பெருசாக இருந்தது பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோவுக்கு பக்கமாக ஏறி இருந்துச்சு. ஆவரேஜாக கண்டிப்பாக எடை கூடி இருக்குதுன்னு தான் சொல்லலாம். நம்ம மேய்ச்சலுக்கு தான் அதிகபட்சமாக விடுறோம். டைமிங்கும் கம்மி தான், மேய்ச்சல் டைமிங்கும் கம்மியாக தான் விடுறோம். எடை போட்டு பார்த்ததுக்கப்புறம் உண்மையாலுமே ஹாப்பியாக தான் இருந்துச்சு, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. என்ன இவ்வளோ நாள் நம்ம மேய்ச்சது ஃப்ரீயாக மேய்ச்ச மாதிரி தான் சமம். நம்ம வாங்கும்போதே இந்தளவுக்கு வெயிட் இருந்துருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். தீவனம் போட்ட உடனே பார்த்திங்கன்னா குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு அடித்துடியாக இருக்கும். அது இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி ஒரே இடத்துல தான் பூந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுவே மெதுவாக அங்கங்கே போய் ஃப்ரீயாக சாப்பிட்றக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுலேயும் அந்த எடை கம்மியாக இருந்து வெயிட் போட்டு பார்த்த குட்டி மட்டும் போய் அவ்வளோவா தீவனம் எடுக்கிறதே இல்லை டெய்லியுமே. நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். நான் அவங்க சொன்னாங்க டெய்லியுமே வந்து இந்த குட்டி அவ்வளோவா தோ வந்து தீவனம் எடுக்கிறதில்ல அப்படின்னாங்க. ஒருவேளை அதுவும் தீவனம் சாப்பிட்ருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு அரை கிலோக்கு இது கூடி இருக்குமோ என்னமோ. நம்ம தடுப்பூசி போட்டதுனால கூட வந்து எடை குறைஞ்சி ஏறும் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை அதனால கூட இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம்.
கடைசி எடை போட்டாங்களே, அதனால.
மேபி ஊசி போடாமல் இருந்திருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் எடை கூடியிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு குட்டி எண்பது கிராம் எடை கூடணும் அப்படின்னு ஒரு சகோதரர் சொல்லியிருந்தாங்க. பெரிய குட்டிகள் கணக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏறி இருக்குன்னு தான் சொல்லலாம். சின்ன குட்டிகள் அவ்வளோவா ஏறலை. பார்க்கலாம் இன்னும் பத்து நாள் கழித்து எவ்வளோ எடை கூடியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.